நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளும் குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தனப்பள்ள மாடுங்க. JERSY கிராஸ் மாடு, தலையீத்து மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல் போட்டுருக்குங்க. 4 பல்லு தலையீத்து கிடையாதுங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மாடு கன்றுணுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு தலையீத்துங்க. சுழி சுத்தமான மாடுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. சந்தனப்பள்ளியில் ஒரு JERSY கிராஸ் மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. நல்ல மேய்ச்சல் முறைக்கு ஏற்ற மாடாக இருக்குங்க. இந்த மாடோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 6 5 11 லிட்டர் கறவைத்திறன் ஆவரேஜாக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன பண்ணால் கறக்கலாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக 5 5 10 லிட்டர் கறவைக்கு கேரண்டியாக கறக்கக்கூடிய மாடுங்க. பால் நரம்புலாம் பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குதுங்க. ஒரு 6 5 எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடு. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிற அளவுக்கு ரொம்ப சாதுவான மாடாக தான் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பண்ணால் கண்டிப்பாக மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் JERSY கிராஸில் ஒரு குவாலிட்டியான மாடு அப்படின்னு சொல்லாங்க. நல்ல மூலச்சந்தில் ஒரு குட்டை மூஞ்சில் ஒரு கொம்பு டைப் மாடுங்க. பல்லு ரெண்டே பல் தாங்க. 2 பல்லு தலையீத்துங்க. மாடு நல்ல உயரத்தில் இருக்குங்க. நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கான மாடுங்க. 2 பல் தலையீத்துங்க. வாயில குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். இன்னும் பல்லு சிரமம் நல்ல ஒரு பெருவெட்டு மாடாக வரக்கூடிய மாடுங்க. நல்ல மடி செட் இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குது. இன்னும் அதிகபட்சமாக ஒரு 15 நாட்களுக்கு உள்ளாக வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று இணுங்க. இன்னும் மேக்ஸிமம் ஒரு 10 நாள் ஆகுங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கன்று போகிறதுக்கு. ஆனால் இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்திலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குதுங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு 6 6 12 லிட்டர் கறவைத்திறன் கேரண்டியாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு 6 5 11 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. குணமும் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்தாலும் கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
தலையீத்தில் ரெண்டு பல்லில் ஒரு ஜெர்சி கிராஸில் நல்ல மூலச்சனமான மாடாக வேணும், 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக கண்டிப்பாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ரெண்டு மாட்டோட ஜோடி விலையே வந்து பார்த்திங்கன்னா 86,500 ரூபா மட்டும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு வந்து போனால் கண்டிப்பாக நாங்கள் விலையை அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக நேரில் போய் பார்த்தே வாங்கிட்டு வாங்க. இந்த ரெண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேவைன்ற கால் பண்ணுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறத நான் அவர்கள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.